Hi friends, welcome to Nalliravu channel. காட்டுப்பகுதி ஆழ்ந்த தவத்தில் இருந்த அந்த மகரிஷி அவர் தவத்தின் போது கண் திறக்காமல் தினமும் ஒரு முறையை கை நீட்டுவார். கையில் யாராவது ஏதாவது தந்தால் அது என்னவென்று பார்க்காமல் அப்படியே விழுங்கி விடுவார். பக்தர்கள் நறுக்கிய கனிகள் அப்போது முதலியவற்றை அவர்கள் வைப்பார். இதெல்லாம் தங்களுக்கு பு புண்ணியமாக சேரும் என்று அவர் கருதினர். ஒரு நாள் அந்த நாட்டில் அரசன் வேட்டைக்கு வந்தான். அன்று பக்தர்கள் யாரும் வரவில்லை. அந்நேரம் பார்த்து மகரிஷி கையை நீட்டினார். மன்னன் மகரிஷியின் பாச கயிறை மகரிஷி பரிகாசம் செய்த நேரத்தில் தன் வந்த குதிரை போட்ட சாணத்தில் சிறிது எடுத்து மகரிஷி கையில் வைத்தான். மகரிஷியும் அதை வாயில் போட்டு விட்டார். மகரிஷியும் அதை வாயில் போட்டு விட்டார். மன்னன் கலவென சிரித்து அங்கிருந்து போய்விட்டான். மறுநாள் மன்னன் நல விரும்பியாக உள்ள வேறு ஒரு முனிவர் அரசவைக்கு வந்தார். முக்கால உணர்த்து அவர், மன்னனே, நேற்று நீ காட்டில் என்ன தவமிருந்த மகரிஷிக்கு குதிரை சாணம் கொடுத்தாயா அல்லவா? அந்த நகரத்தின் மலை போல வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நீ நகரம் வந்து அந்த உண்மையை வைப்பார், அதற்கு தயாராக இரு என்று கூறிவிட்டு போய்விட்டார். மன்னன் நடுங்கி விட்டான். எண்ணி வருத்தினான். தானம் தர்மம் செய்து தன் பாவங்களை குறித்து முடிவெடுத்தான். அரண்மனை நவத்தானத்தில் ஒரு குடியில் அமைந்திருந்த அரண்மனையின் நந்தவனத்தில் ஒரு குடியில் அமைந்து அங்கே தங்கினான். அரண்மனை ஆடம்பர சுகத்தை மறுத்தான். அந்த நாட்டிற்குள் இளம்பெண்ணை குடியில் வரவைத்தான். அவர்களது திருமணத்திற்கு தேவையான நகை பணம் கொடுத்து பாவம் செலுத்தி கூடுதல் பற்றி என குறித்து அனுபவித்தார். இதை நாள்தோறும் நடைபெற்று ஒரு நிகழ்ச்சியாக மாறிவிட்டது. அரசனி இந்த ச தினசரி வாழ்க்கையில் அந்த நாட்டின் அரசனி இந்த தினசரி வாழ்க்கையை அந்த நாட்டின் சில வேற மாதிரியாக கதை காட்டி விட்டார். மன்னன் இளம்பெண்ணை தவறாக நோக்கத்தில் குடியிருக்கும் வர சொல்லினார். தவறாக கூலியாக நகை பணம் தருகிறேன் என்று தவறாக கூறிய நகை பணம் தருகிறேன் என்று நாள் கற்புக்கரசியான ஒரு பெண் ஒருத்தி பார்வையற்ற தன் கணவருடன் அரசனின் குடியில் முன்பாக நின்று யோசனை கேட்டாள். அந்த கணவன், நீ யார் வீட்டு முன்னாடி இப்போது நிற்கிறாய் என்று பதிலளித்தான். அந்த பெண் அதற்கு அவளது கணவன், ஓ, தானம் கொடுப்பது தகா தானம் கொடுப்பது தகாத சொல்லி கொண்டு வந்து பெண்களை கற்பலை சூறையாடுகிறேன் என்று அவன் வீட்டுக்கு முன்பாக போய் உடனடியாக அவனது வாயை பொத்தினான்.
பின்பு மெது மெதுவாக தன் கணவரிடம் கூறி தொடங்கினான். பின்பு மெதுவாக தன் கணவரிடம் கூறத் தொடங்கினான். சுவாமி, என் கற்பின் கத்தியால் முன்பு முக்காலத்தையும் உணர்த்தி செல்வேன் முன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த மன்னன் ஒரு மகரிஷி குதிரை சாணத்தை கொடு. இவ்விஷயத்தின் மன்னனுக்கு தெரிய வரவே அந்த பாவ மலையை கரைக்கும் பொருட்டு கன்னியாக தர்மமாக செய்து நற்போதனையை செய்து வருகிறேன். ஆனால் சிலர் மன்னர் பற்றி தவறாக பேசி அவனுக்கு குவியப்பட்டிருந்தது சாண மலையில் ஒவ்வொரு கவனமாக ஒவ்வொரு பங்கேற்று கொண்டார். கடையில் தங்கியிருந்தது. தற்போது மன்னனை பற்றி தவறாக பேசினார். காரணம் அந்த கடைசியில் கவலத்தை தங்களது எடுத்து கொண்டிருந்தார். மேலும் அடுத்த பிறவிலும் கூட தாங்கள் பார்வையற்றவரா பிறப்பீர்கள் என்று கூறினார். அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து தவறு செய்வர்களை திரும்பி எடுத்து முயற்சி விமர்சனங்களையும் கூட அவர்களை தவறாக விமர்சனங்களைத்தான் அவர் செய்வர்களை திரும்பி எடுத்து முயற்சி விமர்சனங்களுக்கு கூட அவர்களை தவறு விமர்சனங்களின் அவர் செய்வ பாவங்களின் பங்கு போட்டு கொள்ளும் நிலையும் ஆளாகவே வேண்டும் வர வேண்டும். உண்மை என்னவென்றால் அறிந்து கொள்ளாமல் காலத்துக்கும் வம்பு பேசிக்கொண்டு மற்றவர் பாவத்தின் சில பங்குற்றங்களுக்கு அந்த தவறை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது. நாம் செய்யும் பாவத்தை சுமக்கவே நமக்கு எந்த செய்யும் பாவத்தை சுமக்கவே நமக்கு எந்த ஒரு பிறவி போதும் என்பது தெரிய நிலையில் தேவையில்லாமல் புறம் பேசி அடுத்தவரின் பாவத்தையும் சேர்க்க சுமக்க வேண்டாம் என்று கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Thank you for வாட்சிங்.